Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு ஸ்ரீ ரமணருடைய ஆராதனை திருவிழா, அதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். திருவண்ணாமலை முக்தர்களும் சித்தர்களும் வாழ்ந்து வரும் தவபூமி. இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற மகான்கள் ஏராளம். அப்படிப்பட்ட புண்ணிய பூமியில் இரு மகான்கள் ஒரே காலகட்டத்தில் வாழ்ந்தார்கள். அவர்கள் இருவரும் ஒருவரை குறித்து ஒருவர் மதிப்பும் மரியாதையும் கொண்டிருந்தார்கள். அவர்களில் ஒருவர் சேசாத்திரி சுவாமிகள். சேசாத்திரி சுவாமிகள் குறித்து மற்றொரு மகானிடம் ஒரு பக்தர் கேட்டார், சுவாமி, சேசாத்திரி சுவாமியை பைத்தியம் என்கிறார்களே. இதை கேட்ட அந்த மகான் சிரித்து விட்டார். ஆமாம், திருவண்ணாமலையில் 3 பைத்தியங்கள் இருக்கின்றன. ஒன்று அண்ணாமலையார் என்கிற பைத்தியம், இன்னொன்று சேசாத்திரி சுவாமிகள் என்கிற பைத்தியம், மூன்றாவது இந்த பைத்தியம் என்று சொன்னாராம். அந்த மகான் வேறு யாரும் அல்ல, தான் யார் என்பதை தேடி இளம் வயது முதலே அலைந்து திரிந்து தவம் புரிந்து தன்னை பரமாத்ம ஸ்வரூபமாக கண்டு கொண்ட ஸ்ரீ ரமண மகரிஷியே அவர். 1879ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 30ஆம் நாள் திருச்சுழியில் சுந்தரமையர் அழகம்மாள் தம்பதிக்கு மகனாக பிறந்தார் ஸ்ரீரமணர். இவருக்கு வெங்கட்ராமன் என்று பெயரிட்டு வளர்த்து வந்தனர் பெற்றோர். சிறுவயதாக இருக்கும்போது திருவண்ணாமலையில் உள்ள உறவினர் ஒருவர் அவர்கள் இல்லத்துக்கு அடிக்கடி வருவார். அவர் திருவண்ணாமலையின் மேன்மையை பற்றி சிறுவன் வெங்கட்ராமனிடம் அடிக்கடி கூறுவார். சிறகு முளைத்த பறவை கூட்டில் தங்குமா என்ன? அதுபோல ஆன்மீக தாகம் ஏற்பட்டுவிட்ட வெங்கட்ராமன் தன் வீட்டிலிருந்து புறப்பட்டு திருவண்ணாமலை வந்து சேர்ந்தார். முக்தி தரும் தலமான திருவண்ணாமலையே இனி தன் வாசஸ்தலம் என்று முடிவு செய்து கொண்டார். வெங்கட்ராமன் ரமணர் ஆனார். திருவண்ணாமலையின் அருள் தீபமாகி பிரகாசித்தார். முதலில் அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் தியானம் செய்தார். பின்னர் விருபாட்சி குகை, கந்தாசிரமம், பாலாக்கொத்து என பல இடங்களில் வாசம் செய்து இறுதியில் திருவண்ணாமலை அடிவாரத்தில் தனது தியானத்தை மேற்கொண்டார். அந்த இடமே தற்போது ரமணர் ஆசிரமமாக உள்ளது. தேனிருக்கும் இடம் நோக்கி வண்டுகள் படையெடுக்கும் என்பது போல ரமணரை நோக்கி பக்தர்கள் வரத் தொடங்கினார்கள். அவர்களுக்கு அருள் வழி காட்டியதோடு வாழும் முறையையும் உபதேசம் செய்தார் ஸ்ரீரமணர்.
எப்போதும் உண்மையே பேசுதல், கடினமான உழைப்பிற்கு பின்னே ஓய்வு, வெற்றி தோல்விகளை சமமாக பாவித்தல், பிறரை தாழ்வாக எண்ணாதிருப்பது, உணவையும் வீணாக்காமல் இருப்பது போன்ற நடைமுறை வாழ்வியலுக்கான உபதேசங்கள் அவரிடமிருந்து பிறந்தன. ரமண மகரிஷியின் புகழை உணர்ந்தவர்கள் பலர். உலகெங்கிலும் இருந்து பக்தர்கள் அவரை தேடி வந்தனர். அவர்களில் லண்டனைச் சேர்ந்த புகழ்பெற்ற பத்திரிகையாளர் பால் பிராண்டன் என்பவரும் ஒருவர். இந்து மதம் சார்பாக நிறைய கேள்விகளுக்கு தெளிவான பதில்களை பெற நினைத்த பிராண்டன் அதற்கு ரமணரே தகுதி வாய்ந்தவர் என்பதை அறிந்தார். அதன் பொருட்டு ரமணரை பார்க்க திருவண்ணாமலை வந்தார். சீடர்களிடம் தான் வந்த நோக்கத்தை கூறிவிட்டு ரமண மகரிஷியின் முன் அமர்ந்தார். தியானம் முடிந்து கண் திறந்து அவரை ரமணர் பார்த்தார். சூரியனின் கதிர்பட்டதும் தாமரை மலர்வது போல பிராண்டனின் மனம் மலர்ந்தது. நேரம் செல்ல செல்ல பால் பிராண்டனின் கண்களில் இருந்து தாரை தாரையாக நீர் கொட்டியது. கேள்விகள் பல கேட்க நினைத்த பால் பிராண்டன் எந்த கேள்வியும் அவர் மனதில் எழும்பவே இல்லை. பின்னாளில் இந்த சந்திப்பை பற்றி தான் எழுதிய புத்தகத்தில், நான் எண்ணற்ற கேள்விகளுடன் ரமணரை தரிசிக்கச் சென்றிருந்த போது எந்த கேள்வியும் கேட்காமலேயே எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைத்து விட்டன. அனைத்தையும் கடந்த ஒப்பற்ற ஞானி பகவான் ஸ்ரீ ரமணர் என்று குறிப்பிட்டுள்ளார். இவரது அருந்தமிழ் நூல்கள் ஆன்மீக தமிழுக்கு அருங்கொடைகளாகும். இவரது உபதேசங்களின் தொகுப்பான நான் யார் என்னும் நூலும் ஆதிசங்கரரின் ஆக்கமான ஆத்மபோதம் நூலின் தமிழ் மொழிபெயர்ப்பும் குறிப்பிடத்தக்கவை. திருவண்ணாமலையில் தங்கி பல லட்சம் பக்தர்களின் வாழ்வில் ஆன்மீக விளக்கை ஏற்றி வைத்த ஸ்ரீ ரமண மகரிஷி 1950ஆம் ஆண்டு இயற்கையோடு கலந்தார். ரமணர் முக்தி அடையப் போகிறார் என்பதை உணர்ந்த அவருடைய சீடர்கள் கலங்கினர். தங்களை வழிநடத்த தங்களுடனேயே இருக்க வேண்டும் என்று கூறி அழுதனர். அதற்கு பகவான், நான் எங்கே செல்லப் போகிறேன், இங்கேயே தான் எப்போதும் இருப்பேன் என்று கூறி தேற்றினார். அந்த சத்தியமான வார்த்தைகளை மெய்ப்பிப்பது போல பகவான் இன்றும் அங்கு சூட்சம ரூபமாய் இருந்து அருள்கிறார். பகவான் ரமணரின் சந்நிதியில் நின்று கேட்கும் வரங்கள் யாவும் கிடைக்கின்றன என்கிறார்கள் பக்தர்கள். இது போல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.